அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று தேதி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பதிவு செய்யப்படுகிறது. நான் கா இன்று பதினோராம் தேதி காலையில் SURAKSHA INSURANCE சம்பந்தமான ஒரு பதிவொன்று ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்தினூடாக வழங்கப்பட்ட நேர்காணலின் கூட அந்த அமைப்பையும் வச்சு நானும் அதற்கு நானும் ஒரு மெசேஜ் ஒன்றும் சரியான முறைப்படி எவ்வாறு இந்த ஃபோமல் இருக்கும், இந்த ஃபோமலுக்கு என்னென்ன அடிப்படையில் காசுகள் கொடுப்பாங்கங்கிற எல்லா விடயங்களும் அந்த யூடியூப்பில் நான் பதிவேற்றம் செய்திருந்தேன். அதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ அதுக்குரிய ஃபோமை நான் உங்களுக்கு தாரேன். இந்த ஃபோமில் மூன்று வகையான நான் பிடிஎஃப் அனுப்புவேன். இந்த மூணு வகையான பிடிஎஃப்ல ரெண்டு பிரதானமானதும் சில முக்கியமான செய்திகளும் இதுக்குள்ளே அடங்கப்பட்டிருக்கு. சரியாக கேட்டுக்கொள்ளுங்க. இந்த செய்திங்கிறது என்னென்னா, சுரக்ஷா ஃபோம் ஒன்று இங்கே இருக்குது, ரெண்டு பக்கம் உள்ள சுரக்ஷா ஃபோம். அந்த சுரக்ஷா ஃபோமை நீங்கள் நீங்களும் பிடிஎஃபை பிரிண்ட் பண்ணி உங்களோட பகுதிகளில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த ஃபோமுங்கிறது உண்டு, எல்லார வீட்டையும் ஒன்று இருந்தாலும் பரவாயில்ல, எல்லார வீட்டுக்கும் ஒன்று இருந்தாலும் பரவாயில்லைங்கிறது என்ன முதலாவது நிலப்பாடு. சில நேரம் நோய்கள் வரலாம், வராமடெல்லாம் பாதுகாக்கணும் இறைவன் எல்லாரையும், பிற நோயிலேருந்து எல்லாரையும் பாதுகாக்கணும். அதான் முக்கியமானது. காசு அல்ல நோக்கம். நம்மளோட பதிவுகள்லாம் இப்படி தான் இருக்கும், சரியாக கேட்டுக்கொள்ளணும். அப்போ இந்த ஃபோம் ஒன்றை எடுத்து வச்சுக்கிறது நல்லது. ரைட், அது அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த ஃபோமில் மூணு மொழியிலையும் தந்திருக்கு. இலங்கையில் உள்ள மும்மொழிகள்லையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலத்திலையும் தந்திருக்கு. இதில் என்னட்ட கேட்குற தேவையில்ல, சிங்கள ஃபோம் தாங்க, இங்கிலீஷ் ஃபோம் தாங்க, தமிழ் ஃபோம் தாங்கங்கிற அமைப்புலையும் நீங்கள் என்னட்ட கேட்கையும் தேவையில்லை. அது இந்த அருகே ஃபோம் அதை எடுத்துக்கொள்கிறதான். இந்த ஃபோமில் நான் இப்போ ஒரு காத்தான்குடி ஒரு அதிபரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஒன்றும் இருந்துச்சு. இந்த ஃபோம்னால நான் போடலை ஆல்ரெடி. அவரோடாக சில தகவலை நான் பெற்றுக்கொண்டேன், அந்த ஆசிரியரோட அதிபரோட சாரி. இந்த ஃபோம் உண்மைதானாங்கிறது நான் அவர்கிட்ட கேட்டேன். நான் ஃபோம் உண்மைதான், நாங்கள் இதை செய்து கொடுக்கந்தான்ங்கிறதையும் அடி உறுதிப்படுத்தினார் முதலாவது. அப்போ நான் கேட்டேன், எவ்வாறான காலங்களில் இந்த இதை எப்படி செய்யணுங்கிற ஒரு இதையும் நான் அவர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், இந்த ஃபோமை கையில் எடுத்துட்டு எப்போ வரணுமெண்டா, வைத்தியசாலையில் பாடசாலை மாணவர் அனுமதிக்கப்படுறதுக்கு அனுமதிக்கப்பட்டது பிறகு இவரை வீட்டுக்கு கொண்டு வர நிலப்பாடுகள் வெளியே வருவாங்க தானே, ஹாஸ்பிட்டலுக்கு இருந்தால் இல்லைனாலும் ஹாஸ்பிட்டல் இருக்கிறல தானே, ரைட். அப்போ வெளியே வர அன்றைக்கு அந்த வைத்தியசாலையில் அதிபர்கிட்ட இண்டெக்ஸ் நம்பரை வேண்டிட்டு போய் அந்த வைத்தியசாலையில் இருக்கிற ஒரு ரிசப்ஷனில் ஒரு ஆள் இருப்பாங்க. இல்லாட்டி நீங்கள் ப்ரைவேட், இதில் இன்னொரு விஷயம் சொல்லணும், இதில் முக்கியமான விஷயம், இதில் நீங்கள் கேட்கலாம் ஒரு கேள்வி, அரச வைத்தியசாலையில் மட்டுமா இந்த மெடிக்கலுக்குரிய பேமெண்ட்டை தருவாங்க, ஃபண்டை தருவாங்க என்று கேட்டால் இல்லை. அவங்க அரசாங்கமே சொல்லுது அறுபத்தி ரெண்டு வகையான தனியார் வைத்தியசாலைகள் உள்ளடக்கி இலங்கையுள்ள அரச வைத்தியசாலைகளும் இதில் உள்ளடங்கப்படுகிறது. அறுபத்தி ரெண்டு தனியார் வைத்தியசாலையில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த லிஸ்ட்டையும் நான் போடுறேன். அந்த லிஸ்ட்டை நீங்கள் பிரிண்ட் பண்ணி வைக்க தேவையில்லை, உங்களோட ஃபோனுகளில் வச்சுக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு நீங்கள் யோசிக்கிற ஹாஸ்பிட்டல் உதாரணத்துக்கு வச்சுக்கொள்வோமே, நீங்கள் ஒரு பேட்டிக்குலோவில் ஒரு ஹாஸ்பிட்டல் தெரிவு செய்ய போகிறீங்க, குருநாகலில் ஒன்று தெரிவு செய்ய போகிறீங்க, நீங்கள் எங்கேயாச்சும் உங்களுக்கு நோய் வந்துட்டு நீங்கள் ஒரு வேறு வேறு ஊர்லாம் நிற்கணும், நல்லா பிரச்சனை இல்லை. ப்ரைவேட்டில் காசை கட்டுவீங்க. காசை கட்டின உடனே அவங்ககிட்ட இந்த ஃபார்ம் ஒன்று இருக்கு, இந்த ஃபார்மை நீங்கள் கையில் வச்சுக்கிற ஃபார்மை கொடுத்து இது இந்த எங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்குரிய பில் பில்லையும் தந்து இதுக்குரிய என்ன நடந்துங்கிற ட்ரீட்மெண்ட்டில் டாக்குமெண்ட்டை கொண்டு போய் பிரின்சிபல் கையில் கொடுத்தா, பிரின்சிபல் கையில் கொடுக்கறது தான் இதில் முக்கியமான செய்தி. இன்னொன்று, பிரின்சிபல் கையில் கொடுக்கறது இப்போ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதில் இருந்து கொடுக்க தேவையில்லை. வைத்தியசாலையில விட்டு வீட்டுக்கு வார நேரம் வந்த தேதி உதாரணத்துக்கு வச்சுக்கொள்வோமே, இன்றைக்கு பதினோராம் தேதி வைத்தியசாலையை விட்டு வந்துட்டார். பதினோராம் தேதி முதலாம் மாதம் அவர் வைத்தியசாலையை விட்டு வந்துட்டார். வந்த உடனே நீங்கள் உடனே கொண்டே பிரின்சிபலை சந்திப்பீங்களா? இல்லை, வீட்டில் வந்து வீட்டு வேலை தான் நீங்கள் செய்வீங்க. அதில் நாளைக்கு அடுத்த நாள் பன்னெண்டாம் தேதி அந்த டாக்குமெண்ட்டை முடித்து பிரின்சிபல்கிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம். எவ்வளோ காலத்துக்குள்ளே கொடுக்கலாம் சார்ன்னு அதையும் கேட்டேன். தொண்ணூறு நாளைக்குள்ள, நல்லா கேட்டுங்க, வைத்தியசாலையிலேருந்து வந்து ஒரு பேர்சன் வீட்டை வந்து இருந்ததுல இருந்து தொண்ணூறு நாளைக்குள்ள இந்த மெடிக்கல் இதை அதிபர்கிட்ட கையளிச்சா அதிபர் எல்லாத்தையும் செட்டி பண்ணி தருவார். உங்களோட ஸ்கேன் பண்ண துண்டுகளாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எதுவாக வந்தால் அவங்க உங்கள்கிட்ட தருவாங்க, நீங்களே அனுப்பி வச்சா சரி அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு. ரைட், இதுதான் இதில் தெளிவான விளக்கம். இதுக்கு மேலே விளக்கம் தரதுக்கு இல்லை. ஃபோமும் எடுத்துக்கொள்ளுங்க. ஃபோம் எப்படி இருக்குமுங்கிறத வடிவம் தரீங்க, எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க, அதில் பிரச்சனை இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபோம் ஒன்று பண்ணாலும் பிரச்சனை இல்லை, எடுத்து எடுத்து வச்சுக்கொள்ள வேண்டியதுதான். இறைவன் காப்பாற்றணும், எல்லாருக்கும் நோய் வராமல் எல்லாருக்கும் பொதுவான இறைவனை வேண்டியவனாக வைக்கிறார்.